Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan Media. தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு துவாவை பற்றி தான் இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நிறைய தேவைகள் இருக்கும். உங்களுடைய தேவைகள் நிறைவேற இந்த ஒரு துவா ஓதி அல்லாஹு தாலாவிடம் கேட்கும்போது நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அல்லாவிடத்திலிருந்து நிறைவேற்றப்படும். இந்த துவா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இஸ்முல் அஹ்லம் துவா. இந்த ஒரு துவா ஓதி எந்த ஒரு அடியான் அல்லாவிடம் துவா கேட்டால் அந்த துவா அங்கீகரிக்கப்படும் என நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களில் சிலருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நியத்து இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்துட்டு அவங்க செய்கின்ற பிஸ்னஸில் வந்துட்டு நல்ல ஒரு லாபம் வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னு இருக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக இந்த ஒரு துவாவை ஓதிக்கொள்ளலாம். உங்களுடைய நோய்கள் குணமாவதற்கு, உங்களுடைய வீட்டில் பரக்கத் ஏற்படுவதற்கு, உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைவதற்கு இந்த ஒரு துவாவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் போது அந்த துவாக்கள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் நிக்கா நடைபெற, நீங்கள் செல்வந்தன் ஆவதற்காக, நீங்கள் ஹஜ் செய்ய உம்ரா செய்ய என உங்களுடைய கணவனுக்கு உங்கள் மீது அன்பு ஏற்பட, உங்களுடைய மனைவிக்கு உங்கள் மீது அன்பு ஏற்பட, உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதி நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இந்த துவா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறிய துவா. எல்லாருமே வந்துட்டு இந்த துவாவை ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். இந்த துவா வந்துட்டு நீங்கள் தொழுது முடித்த பிறகு ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவாவை ஓதி பிறகு அல்லாஹ் தாலாவிடம் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் தாலா நிச்சயமாக நிறைவேற்றுவான். அந்த துவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த லா இலாஹா இல்லா அந்தல் மன்னானு பத்திஉஸ் சமவாதி வல்லர்லி யாஜல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கையூம். மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த லா இலாஹா இல்லா அந்தல் மன்னானு பத்திஉஸ் சமவாதி வல்லர்லி யாஜல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா கையூம். இந்த துவாவுடைய பொருள், வானம் பூமியை முன்மாதிரி இன்றி படைத்தவனே, பேருபகாரனே, உன்னை தவிர வேறு நாயன் இல்லை, கண்ணியமும் சங்கையும் உடையவனே, என்றும் ஜீவித்து இருப்பவனே, நிலையாக நிலைத்து இருப்பவனே, நிச்சயமாக உனக்கே புகழ் அனைத்தும் என்பதை கொண்டு உன்னிடம் வேண்டுகின்றேன்.
மாஷா அல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு துவா என ஓதி ஒருவர் வேண்டுவதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு துவா செய்தால் துவா ஏற்கப்படுமோ, எதை கொண்டு கேட்டால் கொடுக்கப்படுமோ அதை கொண்டு கேட்டுவிட்டார் என கூறினார்கள். இந்த துவாவை ஓதி யார் துவா கேட்குறாங்களோ அவங்களுடைய துவா நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இந்த துவா வந்துட்டு நீங்கள் எப்போ ஓதணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு துவாவை வந்துட்டு நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதி அல்லாஹ் தஆலாவிடம் நீங்கள் துவா செய்ய வேண்டும். இந்த துவாவை ஓதுவதற்கு முன்பின் சலவாத் 11 தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு நீங்கள் அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா உங்களுடைய ஹலாலான தேவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் துவாக்களையும் நிறைவேற்றுவானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு Ramadan Raiyan Media-வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும், துவா வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜஸக்கல்லாஹு ஹைரன். Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh.